விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களுடைய KAY TECH SOLAR நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். திருநெல்வேலி மாவட்டம் களக்காடுக்கு அருகாமையில் ஒரு முந்நூறு அடி போர்வெல் ஆழத்திற்கு ஒரு H P solar water pump இன்ஸ்டலேஷனாக வந்திருக்கோம். இந்த இன்ஸ்டலேஷனை குறித்த விவரங்களை தொடர்ந்து நம்ம கவனிக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் களக்காடு, அதற்கு அருகாமையில் உள்ள பெரியகுளங்கிற கிராமத்துக்கு தான் நம்ம இன்ஸ்டலேஷனாக வந்திருக்கோம். வழக்கம் போல் எங்களுடைய இன்ஸ்டாலேஷனுக்கான பணியை அதிகாலையிலே விவசாய இடங்களில் தொடங்கிட்டோம். இந்த இடத்துல ஒரு ஏழு அடி உயரம் கொண்ட ஜிஏ ஸ்ட்ரக்சர் அமைப்பை ஏற்படுத்தி அதற்கான சோலார் பேனலை மவுண்ட் பண்ணுறதுக்கான ஒர்க்கை தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எங்களுடைய சோலார் பேனல் பார்த்திங்கன்னா ஒரு குறைவான சூரிய வெளிச்சத்துலையுமே அதிக பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய யூடிஎலோட மோனோபெர்க் பேனல் ஆஃப் கட் நானூற்றி நாற்பது வாட்ஸ் ஒரு மூணு பேனலை இந்த ப்ராஜெக்ட்டுக்கு பயன்படுத்தி ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். எங்களுடைய இந்த சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் சோலார் பேனலுக்கு இருபத்தைந்து வருட வாரண்டியும் மோட்டார் ஆன் கண்ட்ரோலுக்கு மூணு வருஷம் வாரண்டியும் விவசாய இடங்களை நம்ம பண்ணி கொடுக்குறோம். எங்களோட இந்த சோலார் வாட்டர் ப்ராஜெக்டில் கஸ்டமர் தரப்பில் போர் மட்டும் இருக்குது. ஸோ போர்வெலுக்கு உள்ளே இருக்கிற pipe, cable, wire, motor, controller and borewell fittings, solar panel, அதுக்கான structure, lightning arrester, earthing system, installation, labour எல்லாமே ஒரு முழுமையான கோம்போவாக எங்கள் ஸ்கோப்லேருந்தே நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். அதுவும் ஒன் டே இன்ஸ்டலேஷனில் நாங்கள் அந்த சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த விவசாய இடம் பார்த்திங்கன்னா ஒரு பதினைந்து சென்டிக்கும் ஒரு குறைவான ஒரு விவசாய இடம் தான். ஸோ இந்த இடத்துல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி அமைச்சு அதுக்கான தண்ணி தேவையை பூர்த்தி செய்கிற வகையில் எங்களுடைய அந்த சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். விவசாய முதலீட்டுக்கு பாதுகாக்கும் வகையில் ஒரு இருபது அடி உயரம் கொண்ட ஜிஐ பைப்பு அமைச்சு அது மேலே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலான இடிதாங்கி போஸ்ட் அமைச்சு கொடுத்துருக்கோம். அதாவது மோட்டார் கண்ட்ரோல் பேனலுக்கு சேஃப்டி பர்பஸாக இதை நம்ம பண்ணுறோம். இது எங்களுடைய சோலார் வாட்டர் பம்ப் கண்ட்ரோலர். இதனோட சிறப்பம்சங்கள் பார்த்திங்கன்னா மொபைல் மற்றும் மேனுவல் மூலமாக ஆன் ஆஃப் பண்ணக்கூடிய வசதி, மோட்டாருக்கு தண்ணி ரீச் ஆகலைன்னா ஆட்டோமேட்டிக்காகவே ஆஃப் ஆகக்கூடிய ட்ரை ரன் ப்ரொடக்ஷனு மற்றும் ரிமோட் மானிட்டரிங் சிஸ்டம் போன்ற அம்சங்களோடு தான் நம்ம சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை பண்ணுறோம். நீங்கள் பார்க்கக்கூடிய தண்ணி அவுட்புட் பார்த்திங்கன்னா டோட்டல் போர்வெல் ஆழம் முந்நூற்றி நாற்பது அடி. நம்ம ஒரு முந்நூறு அடியில் மோட்டர் இறக்கி ஒரு H P solar water pump installation பண்ணி ஒரு இன்ச்சு தண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். எங்களோட ஃபோரம் பிஎம்எஸ்எம் டெக்னாலஜி மோட்டர் தான் இந்த ப்ராஜெக்ட் பயன்படுத்திருக்கோம். ஸோ எங்களோட மோட்டர் பார்த்திங்கன்னா full and full S S body, S S impeller and S S புசால் ஆனது. எங்களுடைய இந்த இன்ஸ்டலேஷனை குறித்து நம்மளுடைய வாடிக்கையாளர்கள் சொல்லக்கூடிய கருத்தை இப்போ நம்ம கவனிக்கலாம்.
நாங்கள் பெருமாள்குளத்துலேருந்து பேசுகிறேன். அதான் நியர் களக்காடு. கேடெக் நிறுவனத்தில் எங்களுக்கு எங்கள் தோட்டத்தில் வந்து எல்லாம் காலையிலையும் அவங்க டீம் வந்து நன்றாக வந்து செயல்பட்டாங்க. முதல் தொடர்பு கொண்டது நான் மும்பையில் இருக்கும்போது அவங்களோடு தொடர்பு கொண்டேன். தொடர்பு கொண்ட உடனே அவங்க கோஆப்ரேஷன் நல்லா இருந்தது. அதே போல் இவங்க அலெக்ஸ் சேல்ஸ் ஆஃபீஸர் அவங்க வந்து காண்டாக்ட் பண்ணாங்க. அதை தொடர்ந்து நாங்கள் ஒவ்வொரு வேலையாக செய்தோம். அவங்க பண்ணாங்க, தண்ணியும் எடுத்து கொடுத்தாங்க. மேகமூட்டம் அதிகமாக இருந்த பின்னும் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் நல்லா இருந்தது. அவங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸு ஓகே. அவங்கள இன்னும் பல இடங்களுக்கும் நீங்கள் அழைக்கலாம்.
இதே போல் மின்சார வசதி கிடைக்கப்பெறாத உங்களோட விவசாய இடங்களில் சோலார் வாட்டர் பம்ப் அமைப்பதற்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.